Na.parthasarathi அவர்கள் எழுதிய ஒரு அருமையான சிறுகதை, கடைசியாக ஒரு ஆண்பிள்ளை அப்படிங்கிற ஒரு தலைப்பு, சோசியல் அவேர்னஸ் ஷார்ட் ஸ்டோரி. இந்த உலகத்துல நிறைய விஷயங்களை வந்து மக்கள் நாம வந்து கவனிக்காம தான் போயிட்டே இருக்கோம். நம்ம தெருவுல அல்லது நம்ம ஊர்ல அல்லது பொது இடத்துல நடக்கக்கூடிய பட பல விஷயங்களை வந்து நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இப்ப சமீபத்துல கூட வாட்ஸ்அப்ல வந்து ஒரு சின்ன மெசேஜ் நான் பார்த்தேன். அதிகமா அக்கறையோட ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சின்னதுதான். உதாரணமா பாத்தீங்கன்னா, சார் டூ வீலர்ல ஸ்டாண்டு எடுக்கல, இது மாதிரி. அதுக்கப்புறம் சார் ஏடிஎம்ல பணம் இல்லை. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன முக்கியமான விஷயம் தான் அது கூட இருந்தாலும் அதுல காட்டுற அக்கறை இன்னும் பல முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம காட்டுறது இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப அப்படியே சாட்டை அடி மாதிரி இந்த கதையில வந்து நாப்பா அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த சாட்டை அடி நமக்கும் உரைக்குதுங்க. கேட்கலாமா? கடைசியாக ஒரு ஆண் பிள்ளை. அத்தியாயம் ஒன்று. பத்திரிகை ஆபீஸ் கேன்டீனில் மாதம் நானூறு ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு சரக்கு மாஸ்டர் எதிர்கொண்டு அழிக்க முடியாத பகையாக இருந்தது அது. அடுப்படியில் வேர்வை சொட்ட சொட்ட மாடாக உழைக்கும் ஒரு சரக்கு மாஸ்டருக்கு இத்தனை அழகான மகள் பிறந்திருக்க கூடாதுதான். மன எரிச்சலாலும் எதுவுமே செய்ய முடியாத கையாலாகத்தனத்தினாலும் பிறந்த வேதனையினாலும் பல சமயங்களில் அனந்த பத்மநாபன் என்கிற முழு பெயரை உடைய அனந்துவுக்கே இப்படி தோன்றியது. அந்த பிரச்சனை அவர் மனதை வாட்டி எடுத்தது. ஒரே பெண், அதுவும் தாயில்லாத பெண், அவளுக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் நேருவதை அவரால் பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்தது. இந்த வேதனையினால் அனந்துவுக்கு தொடர்ந்து பல நாட்களாக ராத்தூக்கம் இல்லாமல் போய்விட்டது. வேலையை விட்டுவிட்டு பெண்ணின் கல்லூரி படிப்பையும் பாதியில் நிறுத்தி கொண்டு சென்னையை விட்டே ஊரோடு திரும்பி போய்விடலாமா என்று கூட அவர் ஆழமாக யோசித்தார். திருவல்லிக்கேணி வேங்கடரங்கன் பிள்ளை தெரு என்பது இப்பால் கடலோரத்து குடிசை பகுதிகளுக்கும் அப்பால் மேற்கு பக்கம் சம்பிரதாயமான பார்த்தசாரதி பெருமாள் கோயிலை சுற்றிய தெருக்களுக்கும் இடையிலே அமைந்திருந்தது. அந்த தெருவில் உள்ள பல ஒண்டி குடித்தனங்கள் அடங்கிய ஒரு வீட்டில் ஒரு போர்ஷனில் தான் அனந்து குடியிருந்தார். அந்த வீட்டின் நடுவே நடப்பதற்கு சிமெண்ட் தளமிட்ட பாதையின் இருபுறமும் எதிரெதிராக மூன்று மூன்றும் ஆறு ஒன்று குடித்தன போர்ஷன்கள் இருந்தன. அதை ஒரு வீடு என்று சொல்வதை விட ஒன்று குடித்தன போர்ஷன்கள் அடங்கிய ஸ்டோர்ஸ் என்றே சொல்லிவிடலாம். அனந்து வேலை பார்த்த கேன்டீன் இருக்கும் பத்திரிகை காரியாலயம் மவுண்ட் ரோடில் இருந்தது.
காலை ஐந்து மணிக்கு சைக்கிளில் வீட்டை விட்டு புறப்பட்டாரானால் மறுபடி அனந்து வீடு திரும்ப இரவு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு மேலாகிவிடும். வீட்டில் கல்லூரிக்கு போகிற நேரம் தவிர மற்ற நேரங்களில் இருக்கிறவள் சாரதா மட்டும்தான், அவருடைய பெண். காலையில் அவளே சமைத்து சாப்பிட்டு விட்டு கல்லூரிக்கு ஓட வேண்டும். கூட்டத்தில் அடிபட்டு பஸ்ஸில் இடம் பிடித்து கமாண்டர் இன் சீஃப் சாலையில் உள்ள கல்லூரிக்கு நேரத்துக்கு போயாக வேண்டும். அப்படி பறக்க பறக்க போகிற போதுதான் ஒரு நாள் பஸ்ஸில் அந்த வம்பு வந்து சேர்ந்தது. அந்த வம்பு ஒரு நாளோடு போகாமல் வாடிக்கையாக மாறிவிடவே சாரதா வேதனைக்குள்ளானாள். தன்னை இத்தனை அழகாகவும் பிறருடைய கவனத்தை கவரும்படியும் படைத்த தெய்வத்தின் மேலேயே அவளுக்கு கோபம் கோபமாக வந்தது. விளையாட்டாக ஆரம்பித்து தொந்தரவாக மாறி விபரீதமான எல்லைக்கு வந்திருந்தது அந்த விவகாரம். பஸ்ஸில் அரும்பு மீசையும் சுருட்டு முடியுமாக தமிழ் சினிமா கதாநாயகனின் களையோடு ஒரு மாணவன் அவள் கையில் இருந்த புத்தக பையில் ஒரு கடிதத்தை மடித்து போட்டுவிட்டான். பஸ்ஸில் நாலு பேர் முன்னால் வீண் கலாட்டா வேண்டாம் என்று முதல் நாள் பேசாமல் இருந்து விட்டாள் சாரதா. கல்லூரிக்கு போய் அதை பிரித்து பார்த்தால் அப்போது மிகவும் பிரபலமாகி இருந்த ஒரு இளம் சினிமா கதாநாயகியைப் போல் அவள் அழகாய் இருப்பதாக புகழ்ந்து விட்டு அவளை தான் காதலிப்பதாக எழுதியிருந்தான் அந்த அசடு. அதை சுக்கல் சுக்கலாக கிழித்தெறிந்துவிட்டு மறந்தே போனாள் சாரதா. ஆனால் அவன் அப்படி அவளை மறந்துவிடவில்லை என்பது மறுநாளும் சரியாக அதே நேரத்துக்கு அவன் பஸ் ஸ்டாண்டில் வந்து முளைத்ததிலிருந்து தெரிந்தது. இன்று முன்னை விட பெரிய கத்தையாக ஒரு கடிதம் வந்து சாரதாவின் பையில் விழுந்தது. சாரதா கோபமாக ஏதோ சொல்ல வாயை திறக்கும் முன் அவன் பஸ்ஸின் முன்பக்கமாக விரைந்து நடந்து போய் கும்பலில் கலந்து கொண்டான். அத்தியாயம் இரண்டு. அவள் பையில் அவன் கடிதத்தை போடுவதை பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு நடுத்தர வயது மனிதரும் பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் பார்க்காதது போல இருந்து விட்டார். வர வர பெரிய நகரங்களில் தவறுகளை ஆண்மையோடு தலையிட்டு கண்டிக்க முன்வரும் ஆண் பிள்ளைகளே இல்லையோ என்று கூட சாரதாவுக்கு தோன்றியது. தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத நல்லதோ கெட்டதோ எதிலும் பட்டுக்கொள்ளாமல் நடுவாக போய்விட வேண்டும் என்ற நாசூக்கு மனப்பான்மையில் நகரங்களில் முக்கால்வாசி ஆண் பிள்ளைகள் கோழைகளாக இருப்பதையும் அவள் கண்டாள். இரண்டாம் நாள் எழுதிய கடிதத்தில் ஒரே அடியாக பிதற்றி இருந்தான் அந்த கிறுக்கன். கண்ணே, சொந்த காரில் கல்லூரிக்கு போகிற நான் உன் பொருட்டு பஸ்ஸில் ஏறி வந்து கால் கடுக்க அலைகிறேன். உனக்காக நான் படும் சிரமங்கள் ஏராளம். இன்று நாம் ஒரு திரைப்படம் பார்க்க போகலாமா? உன்னை காரிலேயே அழைத்துச் சென்று காரிலேயே பத்திரமாக கொண்டு வந்து விட்டு விடுகிறேன் என்பதாக எழுதியிருந்தது அந்த கடிதத்தில். கடிதத்தை கூட சொந்தமாக எழுதாமல் ஏதோ சினிமா காதலில் வருகிற வசனம் போல எழுதியிருந்தான். சொந்தமாக அவனுக்கு எதுவுமே தெரியாதோ என்று சாரதாவுக்கு தோன்றியது.
காதலை கூட பல திரைப்படங்களை பார்த்ததன் இமிட்டேஷனாக அவன் செய்து கொண்டிருப்பதாக பட்டதே ஒழிய உணர்ந்து ஈடுபட்டதாக தெரியவில்லை. அவனுக்கு வெட்கம், மானம், ரோஷம் எதுவும் இருந்ததாகவும் தெரியவில்லை. வேறொரு நாள் பஸ்ஸில் இருந்து அவள் கீழே இறங்கி அவளை அவன் பின்தொடர்ந்த போது கோபத்தோடு தன் கால் செருப்பை கழற்றி அடிக்கப் போவது போல காண்பித்தாள் அவள். சாரதாவின் அந்த செயல் கூட அவனை அவமானப்படுத்தவோ எரிச்சல் ஊட்டவோ செய்யவில்லை. கோபத்தில் கூட நீ அழகாக இருக்கிறாய், உன் பட்டு பாதங்களை நாள் தவறாமல் சுமக்கும் செருப்பு செய்த புண்ணியத்தை கூட நான் செய்யவில்லையா என்று புலம்பினானே ஒழிய கோபப்படவில்லை அவன். அவன் சரியான கல்லூலி மங்கனாக இருந்தான். அவனை எரிச்சல் ஊட்டவும் முடியவில்லை. ரோஷம் இல்லாதவனை, மான உணர்ச்சி இல்லாதவனை ஆண் பிள்ளையாகவே மதிக்க தோன்றவில்லை சாரதாவுக்கு. செருப்பை கழற்றி காண்பித்த மறுநாளிலிருந்து அவன் தன்னை பின்பற்றி வரமாட்டான் என்றே அவள் நினைத்திருந்தாள். ஆனால் அவள் நினைத்தபடி நடக்கவில்லை. மறுநாள் காலையில் பஸ்ஸிலும் திரும்பி வரும்போதும் அவன் தட்டுப்படவில்லை என்றாலும் அவள் மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது தெருமுனையில் ஒரு கார் அவள் அருகே வந்து மெல்ல நின்றது. அவன்தான் ஓட்டிக்கொண்டு வந்திருந்தான். மிஸ், ஹலோ மிஸ், கார்ல ஏறிக்கோங்க, உங்களை வீட்டுல விட்டுறேன். அவள் அவன் வார்த்தைகளை காதில் போட்டுக்கொண்டதாகவே காண்பித்துக் கொள்ளவில்லை. விடுவிடுவென்று நடந்தாள். காரும் மெதுவாக அவளை தொடர்ந்து வந்தது. அதிகபட்சம் வீட்டு வாசல் வரை பின்தொடர்வான், அதற்கு மேல் துணிய மாட்டான் என்றே சாரதா நினைத்தாள். ஆனால் அவள் ஸ்டோருக்குள் நுழைந்து தன் போர்ஷன் கதவை திறந்த போது மற்ற ஐந்து போர்ஷன் ஆட்கள் பார்க்கும்படி உள்ளே வந்து, இந்தாங்க உங்களுக்காக தான் வாங்கின என்று ஒரு மல்லிகை பூ பொட்டலத்தை நீட்டினான் அவன். சாரதாவுக்கு சர்வ நாடியும் ஒடுங்கினால் போல ஆகிவிட்டது. பூப்பொட்டலத்தை வாங்காமலே முட்டாள், பண்பில்லாத ஜடமே என்று அவள் கூப்பாடு போடவே மற்ற போர்ஷன் வாசலில் நின்று பார்த்தவர்களின் கவனம் இன்னும் அதிகமாகவே இவர்களிடம் திரும்பியது. அத்தியாயம் மூன்று. ஐந்து போர்ஷன்களில் இரண்டில் ஆண்கள் கூட ஆபீஸிலிருந்து திரும்பியிருந்தனர். எட்டியும் பார்த்தனர். ஆனால் சாரதாவின் உதவிக்கு யாரும் துணிந்து முன் வரவில்லை. என்னவென்று விசாரிக்க கூட பயப்பட்டார்கள். அவள் வாங்கிக் கொள்ளாமல் மறுக்கவே பூப்பொட்டலத்தை வாசற்படியில் வைத்துவிட்டு சினிமாக்களில் வருகிற மாதிரி முன்புறம் வலக்கையை நீட்டி உள்ளங்கையை மறுபடி முகத்துக்கு கொண்டு போய் முத்தம் கொடுக்கிறார் போல உதடுகளில் பதித்துவிட்டு விசிலடித்தபடியே பாடியபடியே திரும்பி போய் வாசற்படிக்கு நேரே நிறுத்தியிருந்த காரை கிளப்பிக் கொண்டு சென்று விட்டான் அவன். அவன் முயற்சி என்ன என்பதை எரிச்சலோடு புரிந்து கொண்டாள் அவள். அக்கம் பக்கத்தார் தன்னையும் அவனையும் சம்பந்தப்படுத்தி பேசிக்கொள்ள செய்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேதான் அவன் இப்படி நடந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. ஆத்திரத்தோடு அவன் வைத்துவிட்டு போன பூப்பொட்டலத்தை வாயிற்புறம் வீசி எறிந்தாள் அவள்.
இரவில் தந்தை வீட்டுக்கு வந்ததும் அழுது கொண்டே நடந்த அனைத்தையும் சொன்னாள் சாரதா. அவன் ஓட்டிக்கொண்டு வந்த காரின் நம்பரையும் ஞாபகமாக குறித்து கொடுத்தாள். இரவு அகாலம் என்றும் பாராமல் பக்கத்து போர்ஷனில் குடியிருந்த ஏஜி ஆபீஸ் கிளார்க் ஒருத்தரையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கச் சென்றார் அனந்து. இப்போதே புகார் செய்துவிட்டால் காலையில் சாரதா கல்லூரிக்கு புறப்படும் போதே பஸ் நிறுத்தத்தில் வந்து அந்த பையனை போலீசார் பிடிக்க முடியும் என்று ஆனந்து எண்ணியிருந்தார். போலீஸ் நிலையத்தில் புகார் செய்த போதும் அவ்வாறே காலையில் பஸ் நிறுத்தத்தில் வந்து கவனிப்பதாக அவர்கள் கூறினார்கள். போலீஸ் நிலையத்திலிருந்து திரும்பும் போது போய் அனந்து, இத என்ன பண்ணியாவது நிறுத்தி ஆகணும். இப்படி தினம் ஒரு பையன் பூவையும் வளையலையும் தூக்கிக்கிட்டு நம்ம ஸ்டோருக்கு உங்க பொண்ணை தேடிண்டு வந்தா மத்த குடித்தனக்காரர் ஒரு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவா. தெருவுலையும் பேரு கெட்டு போயிடும், தாறுமாறா பேச்சுக்கள் வேற கிளம்பும் என்று உடன் வந்தவர் அனந்துவை எச்சரித்தார். அனந்துவுக்கும் அது நியாயம் என்றே பட்டது. எதிர்பார்த்தது போல மறுநாள் காலையில் போலீஸ்காரர் ஒருவர் அனந்துவை தேடி வந்தார். அவர் வந்தபோது அனந்து வீட்டில் இல்லை. முதல் நாள் போலீஸ் நிலையத்துக்கு உடன் சென்ற பக்கத்து போர்ஷன்காரர் இருந்தார். அவரை தனியே கூப்பிட்டு கொண்டு போய் இரண்டு நிமிஷம் பேசிய பின்பு அவரிடமே தேநீர் குடிக்க சில்லறையும் வாங்கி கொண்டு போய் சேர்ந்தார் அந்த கான்ஸ்டபிள். அவர் பஸ் நிறுத்தத்துக்கு வரவே இல்லை. வழக்கமான தொல்லை தொடர்ந்து வந்தது. இளைஞன் வந்தான். பஸ்ஸில் ஜாடை மாடையான அர்த்தமுள்ள சில சினிமா பாடல்களை சாரதாவின் காதருகே முணுமுணுத்தான். மெதுவா மெதுவா தொடலாமா என்று சீட்டி அடித்துக் கொண்டே அவள் தோளை தொட்டான். பின்னலை பிடித்து இழுத்தான். அவனை சுற்றி நின்ற மற்ற இளைஞர்களும் மாணவர்களைப் போல தோன்றவே பஸ்ஸில் இருந்த மற்றவர்கள் இதில் தலையிட்டு சண்டையை விலக்கி வாங்க பயந்தார்கள். பேசாமல் இருந்தார்கள் அனைவரும். சாரதாவுக்கு நாக்கை பிடுங்கிக் கொண்டு சாகலாம் போல் இருந்தது. இருபதாம் நூற்றாண்டில் ராமாயணம் நடந்தால் சீதையை பறிகொடுத்த ராமர்கள் எல்லாம் ராவணன் மேல் போலீசில் புகார் கொடுத்துவிட்டு அப்புறம் சும்மா இருந்து விடுவார்கள் போல தோன்றியது. போலீஸ் விசாரிக்க வருவதற்குள் அந்த ராமனும் கிழவனாகி விடுவான், சீதையும் கிழவியாகி விடுவாள். உடனடியாக கோபம் கொண்டு பொங்கி எழ வேண்டிய விஷயங்களிலெல்லாம் கையாலாகாமல் சோர்ந்து உட்கார்ந்து விடும் ஆண் பிள்ளைகளை ஆண்களாகவே சாரதாவால் நினைக்க தோன்றவில்லை. அத்தியாயம் நான்கு. திருமண தம்பதிகளிடம் கடற்கரையில் நகைகள் கொள்ளை. கணவனும் இளம் மனைவியும் இரவு கடற்கரையில் தனியே உலாவச் சென்ற போது ரவுடி ஒருவன் கணவனிடம் பேனா கத்தியை காட்டி மிரட்டி மனைவி நகையை அவனே கழற்றி தருமாறு செய்த திருட்டு. கணவன் கொடுத்த புகாரின் பேரில் போலீஸ் புலன் விசாரித்து வருகிறது என்பன போன்ற தினசரி பத்திரிகை செய்திகளை படிக்கும் போது எல்லாம் கேவலம் ஒரு ரவுடியின் பேனா கத்தியில் இருந்து மனைவியை காக்க தோள் வலியில்லாத ஒரு ஆண் பிள்ளையா வாழ்நாள் முழுவதும் அவளை கட்டி காக்கப் போகிறான். இன்றைக்கு முக்கால்வாசி ஆண் பிள்ளைகள் ஆண்களைப் போல் தோன்றுகிறார்களே ஒழிய ஆண்மையுள்ளவர்களாக இல்லை. ஆண்களைப் போல தோன்றுகிறவர்கள் எல்லாம் ஆண்மை உள்ளவங்க இல்லை. இது மாதிரி செஞ்சதுல இருந்து நாம் அதை தான் தெரிஞ்சுக்கணும் என்று தன் தோழிகளிடம் சொல்லி விமர்சித்திருக்கிறாள் சாரதா. முதல் நாள் இரவே அப்பாவும் பக்கத்து போர்ஷன்காரரும் போலீசில் புகார் செய்திருந்தும் அவர்கள் இன்றும் வராதது அவளுக்கு எரிச்சல் ஊட்டியது, பொறுமையை இழக்கச் செய்தது. மாலையில் வீடு திரும்பியதுமே போலீஸ் வராததன் மர்மம் அவளுக்கு புரிந்தது. நீ கொடுத்த கார் நம்பரை வச்சு விசாரிச்சதுல அந்த பையன் ஐஜியோட தங்கையோட புள்ளையா, அவன் ஐஜி வீட்டிலேயே தங்கி மாநில கல்லூரியில படிக்கிறான்னு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் போலீஸ்காரர் தயங்குறாமா என்று பக்கத்து போர்ஷன்காரர் சாரதாவுக்கு தகவல் சொன்னார். பையன் பேரு தங்கப்பாண்டியன். முன்னாலேயும் இது மாதிரி ரெண்டு மூணு புகார்கள்லாம் வந்து மேல இருந்து பிரஷர் வந்ததால ஒண்ணுமே பண்ண முடியாம சும்மா விட வேண்டியதாயிடுச்சான். அதனாலதான் இந்த புகார் விஷயத்திலேயே போலீஸ் தயங்குறாங்க. சாரதாவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. அத்தனை குடித்தனக்கார ஆண்களும் வீட்டில் இருந்தபோதே பகல் ஒன்றரை மணிக்கு சரியாக வாசலுக்கு நேரே காரை கொண்டு வந்து நிறுத்தி ஏதோ தாலி கட்டின மனைவியை கூப்பிடுகிற மாதிரி, ஏய் சாரதா, இன்னைக்கு மேனி ஷோவுக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கியிருக்கேன், வம்பு பண்ணாம என் கூட உடனே புறப்படு என்று இறைந்து கூப்பிட்டு கொண்டே அட்டகாசமாக வந்தான் அவன். எல்லா போர்ஷனின் வாசலிலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட அத்தனை பேரும் நின்று வேடிக்கை பார்த்தார்களே ஒழிய, நீ யாரா ராஸ்கல் அவளை கூப்பிட என்று ஒருத்தனாவது தைரியமாக கேட்க முன்வரவில்லை. A G office clerk, retired post office Kesavaiyar, Ever Bright Steel Company steno Nagarajan, revenue board office Rangaramanujam, L I C Loganathan என்று இப்படி ஒருத்தராவது தம் போர்ஷன் முகப்பிலிருந்து ஒரு முழம் கூட முன்னுக்கு நகர்ந்து வரவில்லை. முந்தா நாள் சிங்கராச்சாரி தெரு ட்ரஸ்ட் கல்யாண மண்டபத்தில் பதினைந்து ஏழை பையன்களுக்கு தர்ம உபநயனம் பண்ணி வைத்து புண்ணியம் தேடிக்கொண்ட ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் கூட வாயை திறக்காமல் நின்று கொண்டு வேடிக்கை பார்ப்பதைக் கண்டு சாரதாவுக்கு பற்றி கொண்டு வந்தது கோபம். அன்று இரவு அப்பா திரும்பி வீட்டுக்கு வந்ததும், வேறு வீடு பாருங்கப்பா, இல்லாட்டி அந்த ரவுடியை தடுத்து நிறுத்த வழி சொல்லுங்க என்று கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தாள் சாரதா. ஆனால் அப்பா அன்று இரவு திரும்பி வந்த நிலையில் சாரதா அவரிடம் உறுதிபட பேசுவதற்கே முடியாமல் போயிற்று. காலிலும் கையிலும் அடுப்பு சரிந்து கொதிக்கிற எண்ணெய் கொட்டி புண்ணும் ரணமுமாக கூட வேலை பார்க்கிற ஆள் ஒருவர் டாக்ஸியில் அவரை கொண்டு வந்து விட்டுவிட்டு போனான். இந்த நிலையில் அவளே நான்கு நாட்கள் லீவு போட வேண்டியதாயிற்று. கல்லூரிக்கு லீவு போட்டுவிட்டு அவள் அப்பாவுக்கு சிசுரூசை செய்த நாட்களிலும் அந்த ரவுடியின் தொல்லை ஓயவில்லை. சாரதா அப்பாவிடம் அழுது புலம்பினாள்.
அத்தியாயம் ஐந்து. சூரியனை பார்த்து நாய் குரைக்கிறதுன்னு நினைச்சுண்டு பேசாம இருமா. அவனை எதிர்த்துக்க நமக்கு பலமும் மனுஷா துணையும் இல்ல. அவன் பெரிய இடத்து புள்ளையா, தெய்வத்துக்கு கண்ணு இருந்தா அவனை கேட்கட்டும். நம்மால வேற ஒன்னும் பண்ண முடியாது சாரதா என்றார் அனந்து. சென்னையிலேயே அனந்துவின் கூட பிறந்த சகோதரிகள் இருவர் இருந்தனர். ஒருத்தி அவருக்கு மூத்தவள், இன்னொருத்தி இளையவள். இருவருக்கும் வயது வந்த மகன்கள் இருந்தனர். அந்த மருமகன்களில் ஒருத்தருக்கு சாரதாவை கொடுக்கலாமா என்று கூட அனந்துவுக்கு ஒரு நினைவு இருந்தது. அனந்து கொதிக்கிற எண்ணெய் கொட்டி தீப்புண்களோடு படுத்த படுக்கையான மறுநாள் அவருடைய தங்கையும் ஸ்டேட் பேங்கில் ஆபீசராக வேலை பார்க்கும் அவளுடைய மகனும் பார்க்க வந்திருந்தனர். அவர்கள் வந்திருந்த சமயம் பார்த்து அந்த காதல் ரவுடியும் வந்து சேர்ந்தான். அனந்து உடனே முழு விவரத்தையும் தன் மரு மருமகனிடம் சொல்லி, இந்த சண்டாளனை கொஞ்சம் விசாரிப்பா, வயசு வந்த பொண்ணு கிட்ட நாள் தவறாம வந்து வம்பு பண்றான், அக்கம் பக்கத்துல பேரை கெடுத்துருவான் போல இருக்கு என்று கேட்டுக்கொண்டார் அனந்து. இந்த மாதிரி ரவுடிங்க கிட்ட எல்லாம் நேரா வம்பு பண்ணினா கையில பிளேடு கத்தி கித்தி வச்சிருப்பான் மாமா, நம்ம கௌரவம் என்ன ஆறுது? அவன் அளவுக்கு நம்மால இறங்க முடியாதுல்ல. நான் வேணா ஒண்ணு பண்றேன், போறப்போ போலீஸ்ல ஒரு ஈவ்டீசிங்னு புகார் கொடுத்துட்டு போறேன் என்றான் அந்த மீசை முளைத்த ஆண் பிள்ளை. சாரதாவுக்கு ச என்று ஆகிவிட்டது. மூன்றாம் நாள் அனந்துவின் மற்றொரு சகோதரி வந்திருந்தாள். அவள் பிள்ளை ரகுவுக்கு ஒரு கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜர் உத்தியோகம். அவன் நல்ல விளையாட்டு வீரன், உடற்கட்டுள்ள பலசாலி, கொஞ்சம் கராத்தே ஜூடோ பயிற்சி கூட உண்டு அவனுக்கு. அவனை கொஞ்ச நேரம் வீட்டிலேயே தங்கச் சொல்லி அந்த காதல் ரவுடியிடம் மோதவிட வேண்டும் என்று முயன்றார் அனந்து. அவனும் சம்மதித்தான். அதற்குள் ஏதோ பேச்சு வாக்கில் சாரதாவுக்கு தொல்லை கொடுக்கிற அந்த இளைஞன் ஐஜியின் தங்கை பிள்ளை என்பதால் போலீசில் எவ்வளவு புகார் செய்தும் பயனில்லை என்று அவரே சொல்லிவிடவே அவனுக்கு பயம் வந்துவிட்டது. மாமா, யாரோ எவனோன்னா பரவாயில்ல, நாலு உத உதைச்சு தெருவுல தூக்கி எறிஞ்சிடலாம். நீங்க சொல்ற மாதிரி இருந்தா யோசிச்சு திட்டம் போட்டுதான் ஏதாவது செய்யணும். அவசரப்பட்டுடாதீங்க மாமா, சாரதாவை கூட கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க என்று உபதேசம் செய்துவிட்டு நழுவி விட்டான். இந்த தொல்லைக்கு விடிவே இல்லை என்ற முடிவுக்கு சாரதா வந்து விட்டாள். ரெண்டு பேருக்கும் ஏதாவது பழைய சம்பந்தம் இருக்கும், இல்லாட்டா ஒருத்தன் இப்படி விடாம துரத்திண்டு கார்ல நாள் தவறாம வருவானா? முதல்ல கொஞ்சம் வருமானத்துக்கு ஆசைப்பட்டிருப்பா, அப்புறம் இப்ப வராத போடான்னு ஒதுக்கினா அவன் எப்படி போவான் என்று கூட அக்கம் பக்கத்தில் அபாண்டமாக பேச்சு கிளம்பி விட்டது. நாக்கில் நரம்பில்லாத சில அயோக்கியன்கள் விதவிதமாக பேச தலைப்பட்டனர். பணத்துக்கு ஆசைப்பட்டு அனந்துவே பொண்ண பெரிய பெரிய பணக்கார பையங்களோட பழக விட்டுட்டான். அதனால வந்த வம்புதான் இதெல்லாம். இப்ப கொரப்பட்டுண்டா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும் என்று ரகசியமாக தம் மனைவியிடம் கூறினார் பக்கத்து போர்ஷனைச் சேர்ந்த சமஷ்டி உபநயன தர்ம புகழ் போஸ்ட் மாஸ்டர்.
இப்படி சாரதாவால் வெறுக்கப்பட்டும் சாரதாவை பாதிக்காமலுமே அவளுக்கு எல்லா விதத்திலும் கெட்ட பெயரை உண்டாக்கிவிட்டான் அந்த ரவுடி பையன். கொதிக்கும் எண்ணெய் பட்டு உண்டான தீப்புண்களை விட இந்த மனப்புண் அனந்துவை மிகவும் வாட்டியது. அத்தியாயம் ஆறு. நாலைந்து நாட்கள் கழித்து ஒரு மாலை வேளையில் முன்பு அவரை டாக்ஸியில் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டு போன அதே சக ஊழியன் அவர் எப்படி இருக்கிறார் என்று பார்த்து நலம் விசாரித்து விட்டு போக வந்தபோது அனந்துவின் கண்களில் இருந்து மாலை மாலையாக நீர் வழிய மௌனமாக அழுது கொண்டிருந்தார். ஏமாமா அழறேன்? வாடா ராஜு, நான் பிறந்த பொறப்ப நினைச்சு அழறேன்டா. கேன்டீன் எல்லாம் எப்படி இருக்கு? சரக்கெல்லாம் யாரு போடுறா என்று கண்களில் வழிந்த நீரை துடைத்துக் கொண்டு அவனை வரவேற்றார் அனந்து. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் மாமா, நீங்க ஏன் இப்போ அழுதுட்டு இருக்கேன்னு மனசுல உள்ளத மறைக்காம நெஜத்தை என்கிட்ட சொல்லணும், பொய் சொல்லப்படாது. சொல்லுங்க மாமா. அனந்து சிறிது தயங்கிய பின் உண்மையை விவரித்தார். முதலில் அவர் தயங்கியதற்கு காரணம், ஒரு கேன்டீனில் தனக்கு கீழ்ப்பட்டவனாக மாவரைக்கிற உத்தியோகம் பார்க்கும் எழுத படிக்க தெரியாதவனான ஒருத்தனிடம் நாசுக்கான தன் குடும்ப அந்தரங்கத்தை சொல்வதா வேண்டாமா என்று எண்ணியதுதான். அவர் அதை சொல்லி முடிக்கவும் காய்கறி கடைக்கு போயிருந்த சாரதா திரும்பி வரவும் சரியாக இருந்தது. சாரதா, இவன் தான் ராஜு, என் கூட வேலை பார்க்கறான். சொந்த ஊரு மானாமதுரை. மாவரைக்கிறதுல ரொம்ப நிபுணன் இவன். அன்னைக்கு என்னை கொண்டு வந்து விட்டப்போ அவசரத்துல நான் உனக்கு இவனை பத்தி சொல்லல. இப்ப இவனுக்கு ஒரு காஃபி கலந்து கொடு என்றார் அனந்து. சாரதா அவனை பார்த்தாள். அவன் ஒற்றை நாடியாக ஊதினால் விழுந்து விடுகிற மாதிரி இருந்தான். ஆனால் நல்ல உயரம், உழைத்து இறுகி உரம் பாய்ந்த தோள்கள், தோளில் சமையல் கை காரியத்துக்கு பயன்படுகிற மாதிரி பிடி துணியையே துண்டாக போட்டுக் கொண்டிருந்தான். அழுக்கு பனியன், அழுக்கு வேஷ்டி, ஆளே நல்ல கருப்பு. கருப்பு முகத்தில் இடுங்கி போய் மின்னும் ஒளிமிக்க கண்கள். எந்த ஊரிலும் எந்த வீட்டிலும் எவ்வளவு உயரமான நிலைப்படியும் நிச்சயம் அவன் தலை நிமிர்ந்தால் இடிக்கும் என்பது போல அத்தனை உயரம். கருத்த உதடுகளும் மூக்கும் வசீகரமற்ற முகமுமாக இருந்தான் அவன். சிரித்தால் மட்டும் தேங்காய் சில்லு மாதிரி வெள்ளை வெளேர் என்று பற்கள் மின்னின. அப்பாவின் அறிமுகத்தை ஏற்பது போல் அவனை நோக்கி கைகூப்பி விட்டு காஃபி கலப்பதற்காக சமையல் கட்டுக்குள் சென்றாள் சாரதா. அப்போது வாசலில் வெறுப்பூட்டும் அந்த குரல் கேட்டது. ஹலோ my dear Saradha என்ற அழைப்பை தொடர்ந்து சினிமா பாடல், உன்னை நான் சந்திப்பேன், என்னை நீ கொஞ்சிவிட்டால் என்று. பாட்டு பாதியில் நின்றது. சீட்டி அடிக்கிற ஒலி தொடர்ந்தது.
இவன் தாண்டா ராஜு, நாள் தவறாம வந்து மானத்தை வாங்குறான்டா. யாரோ பெரிய போலீஸ் ஆபீசருக்கு உறவான், அதனால எல்லாருமே பயப்படுறா. கோவில் கால மாதிரி பொம்பளைங்க பின்னால ஒவ்வொரு திறந்த வீடா நுழைஞ்சிருவான் போல இருக்கு. சித்திருங்க மாமா, வரேன். ராஜு வெளியே போக எழுந்திருந்தான். உனக்கு எதுக்குடா இந்த வம்பு வந்த இடத்துல, பேசாம உட்காரு. நான் ராமநாதபுரம் ஜில்லாக்கார மாமா, கண் எதிரில் நடக்கிற அக்கிரமத்தை பார்த்துண்டு கையை கட்டிண்டு ஆம்பளையா நின்னுட்டு இருக்க என்னால முடியாது. அவன் அவர் தடுத்ததையும் மீறி வெளியே பாய்ந்தான். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கிறது என்பதை அனந்து உள்ளிருந்தே கேட்கவும் அனுமானிக்கவும் முடிந்தது. ராஜுவின் குரல்தான் முதலில் விசாரித்தது. நீங்க யாரு சார்? உங்களுக்கு என்ன வேணுங்க? நானா? நான் சாரதாவோட ஆறுயிர் காதலன். அத்தியாயம் ஏழு. இதற்கு பிறகு உரையாடல் இல்லை. பளீர் என்று ஒரு அறை விழுகிற ஓசை கேட்கிற. என்னைய அறையிற? நான் யார் தெரியுமா? ஆ, தெரியுமே, பொம்பளை பொறுக்கிகள்ல ஒருத்தன் தானே. போடா, உனக்கு ஒரு பெருமை ஒரு கேடு. இன்னொரு பலமான அடி விழுகிறது. நீங்க யாரா இருந்தாலும் தெருவுல போய் அடிச்சுக்கோங்க, இங்க சண்டை எதுவும் போடக்கூடாது. இது கௌரவமா நாலு பேர் குடியிருக்கிற இடம். இப்படி குறுக்கிட்டது சமஷ்டி உபநயன தர்ம போஸ்ட் மாஸ்டரின் குரல். சும்மா வாய மூடுங்க சார், உங்க கௌரவம் தான் இப்ப நல்லா தெரியுது. வீட்டோடு இருக்கிற பொம்பளைய தேடி வந்து எவனோ ஒரு கிறுக்கன் நாள் தவறாம வம்பு பண்றத பாத்துக்கிட்டு பொறுமையா இருக்கிற கௌரவம் தானே உங்களுது. இது அவரை சாடும் ராஜுவின் குரல். அனந்துவால் எழுந்திருந்து நடமாட முடியாத நிலை. ஓடிப்போய் ராஜுவை தடுக்க முடியவில்லை அவரால். படுத்த இடத்திலிருந்தே டே ராஜு, ராஜு என்று பலம் கொண்ட மட்டும் அவர் கத்தினார். ஆனால் ராஜு அப்போது அதை காதில் வாங்கும் நிலையில் இல்லை. தெருவில் நிறுத்தியிருந்த தன் காரை நோக்கி ஓடத் தொடங்கியிருந்த காதல் ரவுடியை துரத்தி போய் பிடித்து மேலும் உதைத்துக் கொண்டிருந்தான் அவன். அத்தியாயம் எட்டு. பத்தே நிமிஷத்தில் கார் சர் என்று சீறிக்கொண்டு கிளம்பும் ஓசையும், போடா ராஸ்கல், இனிமே இந்த பக்கம் திரும்பி பாத்தியோ தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. சொந்த அக்கா தங்கையோட பிறந்ததில்லையாடா நீ என்று ராஜு அவனை எச்சரித்து அனுப்பும் ஓசையும் உள்ளே படுத்திருந்த அனந்துவுக்கு கேட்டன. ராஜு உள்ளே திரும்பி வந்தபோது சாரதா காஃபி கலந்து கொண்டு வந்திருந்தாள். வந்த இடத்துல ஏண்டா வம்ப விலைக்கு வாங்கின? காஃபிய சீக்கிரம் குடிச்சிட்டு எங்கேயாவது ஓடி போயிடு போ, அவன் போய் போலீஸோட வரப்போறான் பாரு என்றார் அனந்து பயந்து போய். ஓட போறது எதுக்கு மாமா? போலைன்னா இங்க பயந்து ஓடுவான், நான் ஏன் போகணும்? போலீஸ் வரட்டும், வந்தா என்ன ஆயிடும்? நடந்ததை சொல்றேன். அவரு கேட்கலைன்னா ஜெயிலுக்கு உள்ள போறேன். நீங்க என்னோட சம்பளத்தை வாங்கி எனக்காக ஒரு வக்கீல் வச்சு வாதாடுவேளா இல்லையா சொல்லுங்க மாமா. சாரதா, முதல்ல இவனுக்கு ஒரு காஃபியை கொடு சொல்றேன். சாரதா காஃபியை கொடுத்தாள். ராஜு அதை வாங்கி பருகி முடிக்கவும் வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. அசால்ட் அண்ட் அட்டெம்ப்ட் மர்டர் என்று எஃப்ஐஆர் தயாரித்து அவனை இழுத்துச் சென்றார்கள் போலீசார். அவன் புன்முறுவலுடன் நடந்தே போனான். காஃபி டவரா டம்ளருடன் தெருவாசல் வரை அவனை வழி அனுப்ப வந்த சாரதா முதல் முதலாக முழுமையாக நிறைந்த ஓர் பூரண ஆண்மகனுக்கு தன் கையால் காஃபி கலந்து கொடுத்த பெருமையோடு கண்களில் நீர் மல்க நின்றாள். பட்டணத்தில் ஆண்கள் குறைவாகவும் ஆண்களைப் போல தோன்றுபவர்கள் அதிகமாகவும் இருந்தார்கள் என்ற அவளது நெடுநாளைய மனத்தாங்கல் இன்று ஒரு சிறிது குறைந்திருந்தது. கடைசியாக அவள் ஒரு ஆண் பிள்ளையை பார்த்து அவனுக்கு தன் கைகளால் காஃபியும் கலந்து கொடுத்திருந்தாள். அவன் அழகாக இல்லைதான், ஆனால் நிச்சயமாக ஆண் பிள்ளையாக இருந்தான். ஜாமீன் கேட்டு அவனை விடுவிக்க வக்கீலை தேடி செல்வதற்கு அப்பாவிடம் யோசனை கேட்பதற்காக உள்ளே விரைந்து வந்தாள் சாரதா.